Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதிமுகவில் இரட்டை இலை சின்னம் எப்படி உருவானுச்சு அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா திமுகவில் தான் MGR உம் Karunanidhi யும் ஒன்றா இருந்தாங்க. MGR வந்து Karunanidhi கிட்ட கணக்கு வழக்கு கேட்க போய் ரெண்டு பேத்துக்கும் இடையில மன வருத்தமாகி MGR வந்து திமுக கட்சியை விட்டே வெளியில வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் MGR ADMK அப்படின்ற கட்சியை உருவாக்குனாங்க. 1973 திண்டுக்கல்ல இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த இடைத்தேர்தலில் அதிமுகவானது போட்டியிட முடிவு பண்ணாங்க. புதுசாக ஆரம்பிச்ச கட்சி அப்படிங்கிறதுனால அதிமுகவை சின்னத்தை தேர்ந்தெடுக்க சொன்னாங்க. 16 சுயேட்சை சின்னங்கள்ல இரட்டை இலை சின்னத்தை அதிமுகவினர் தேர்ந்தெடுத்தாங்க. அந்த இடைத்தேர்தலில் அதிமுக தான் ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் 1974 கோவையில இடைத்தேர்தல் நடந்துச்சு. அந்த தேர்தல்லையும் இரட்டை இலை சின்னம் தான் வெற்றி பெற்றுச்சு. 1977 நடந்த மக்களவை தேர்தலையும் சட்டமன்ற தேர்தலையும் இரட்டை இலை சின்னம் தான் வெற்றி பெற்றுச்சு. இந்த மாதிரி இரட்டை இலை சின்னத்தை எப்ப அதிமுகவினர் தேர்ந்தெடுத்தாங்களோ அப்பேருந்து அவங்களுக்கு நிறைய வெற்றிகள் தான் வந்துட்டு இருந்துச்சு. இதனால அதிமுகவை சேர்ந்தவங்களும் அதிமுக தொண்டர்களும் இந்த இரட்டை இலை சின்னத்தை மக்கள் மத்தியில பிரபலப்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்க. அதனால விளம்பரம் மூலமாகவும் சுவர்கள்ல இரட்டை இலை சின்னத்தை வரைஞ்சும் மக்கள் மத்தியில பிரபலமாக்குனாங்க. இந்த இரட்டை இலை சின்னத்துக்கு எவ்வளவு வலிமை அப்படின்னா அது MGR ஐ வீழ்த்தக்கூடிய அளவுக்கு வலிமையுடையது. அதற்கான ஒரு உதாரணத்தை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். ஒரு வாட்டி சட்டமன்ற தேர்தலில் தாராபுரம் தொகுதியில அதிமுக வேட்பாளரா MGR அலங்கியம் பாலகிருஷ்ணனை அறிவிச்சாங்க. ஆனா அந்த இரட்டை இலை சின்னமானது இன்னொரு வேட்பாளருக்கு போயிடுச்சு. இதை தெரிஞ்சுக்கிட்ட MGR அலங்கியம் பாலகிருஷ்ணனுக்கு சிங்கம் சின்னம் ஒதுக்குனாங்க. இது குறித்து பிரச்சாரத்தப்ப யாரும் இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிக்காதீங்க, சிங்கம் சின்னத்துக்கு வாக்களிங்க அப்படின்னு பிரச்சாரம் பண்ணாங்க. ஆனா கடைசியில தேர்தலோட முடிவுல பாத்தீங்கன்னா இரட்டை இலையில போட்டியிட்ட அந்த வேட்பாளர் தான் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதற்கப்புறம் தான் MGR வந்து கட்சியில ஒரு முடிவு பண்ணாங்க. கட்சியில வேட்பாளர் சின்னத்தை ஒதுக்குற அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்ற ஒரு விதியை வந்து அதிமுகல கொண்டு வந்தாங்க. அதற்கப்புறமும் தொடர்ந்து அதிமுகவோட சின்னமா இரட்டை இலை சின்னம் தான் இருந்துட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.